மங்களம் தருவாயப்பா, அருள் தந்து எமை காக்க வருவாயப்பா, ஆனந்த வாழ்வு தந்து ஒளி தருவாயப்பா. அருளான மாவையில் ஒளி கொடுப்பாய், ஆனந்த வாழ்வு தந்தே எமக்கருள்வாய். ஆடியிலே தேரேறி அமாவாசை தீர்த்தமாடி அருவாய் கதிர்வேலா அருள்வேலா சக்தி வடிவேலனே. நீ என்றே எமக்கு வரே தெய்வமுண்டோ, உன் அருள் இன்றி எமக்கு என்றோ வாழ்வும் உண்டோ. சக்தி வடிவேலனே சண்முகனே சரவணனே அற்புத வடிவேலனே மாவை குமரேசனே. அருளான மாவை ஒளி கொடுக்கும் தெய்வமே ஆனந்த வாழ்வு தந்திடுவாய். தங்கரதமேறி அஞ்சலென வந்து துன்கருணை கருள் தந்திடுவாய். மாவை வடிவேலா சக்தி வடிவேலா தங்கரதமேறி வந்து அருள் புரிவாய். அமாவாசை தன்னில் தீர்த்தமாடி ஆடிவா முருகா நீ ஓடிவா முருகா, அலங்கார தேரறி ஆடிவா முருகா. சக்தி வடி வேலவனே சண்முகனே சரவணனே எங்கள் குல தெய்வமே. அருளான மாவை ஒளி கொடுக்க மாருத புரவீகவல்லி மாவுகள் நீக்கி வரம் கொடுத்த தெய்வமே. அருள் ஒளில் தீர்த்த கரை தங்கே தீயாம தீர்த்தமாடி ஆடியில் தீர்த்தமாடி அமாவாசை தீர்த்தமாடி வருவாய் வடிவேலா அருட்குமரா சக்தி வடிவேலா சண்முகனே சரவணனே வெற்றி வடிவேலவனே வினதிக்க வருவாயப்பா, அருள் கொடுக்க வருவாய் அம்மா. தாயே மாமா தாயே பராசக்தி அம்மா பராசக்தி ஆடிவா அம்மா நீ ஓடிவா அம்மா, ஆடி பூரநாயகியே ஓடிவா அம்மா. பஞ்சரதம் ஏறி அஞ்சலென வந்து அருட்காட்சி தந்திடுவாய் மாயகி மயூர நாயகி. மயூரபதியினிலே வரங்கொடுக்க வந்தவளே எங்கள் குலத்தாயே.
அம்மா பராசக்தி ஆதிபத்திரகாளி அருளோடு ஒளியோடு தெருவோடு நிறைவோடு ஒளியோடு வருவாய் அம்மா. ஆடிவா அம்மா நீ ஓடிவா அம்மா, அலங்கார தேரேறி ஆடிவா அம்மா. எங்கள் குலத்தாயவளே ஓடிவா அம்மா, அருள்மயிலே நாயகியே ஆடிவா அம்மா. தங்கச்சிலம் ஒழிக்க ஓடிவா அம்மா, சக்தி சிவக்காளியாக ஆடிவா அம்மா. ஞான சிவசக்தியே ஓடிவா அம்மா, மயிரவதி தாயவளே ஆடிவா அம்மா, நீ ஓடிவா அம்மா. நீ என்று எமக்கு தெய்வம் இல்லையே, உன் அருள் இன்றி எமக்கு என்றும் வாழ்வு இல்லையே. பாடி அம்மா பரந்தாடி அம்மா அருள் தாடி அம்மா, நைனையிலே பூசணி அம்மா, மத்தளையில் முத்துமாரி அருளான வைரவதியில் ஆதிபத்திரகாளி அம்மா, அகங்காரி நீயம்மா, அல்லல் தீர்க்கும் தாயம்மா. துட்டங்கள் அழிந்திடவும் துயர் வாழ்வு நீங்கிடவும் அன்பு மலை நீ பொறிந்தே அணிக்கிரகம் பொறிந்திடம்மா. அழகான தங்கரதம் பஞ்சரதம் ஓடுதடையா காளி வீதியிலே அன்னையவள் தேரறி அருட்காட்சி தந்திடுகின்றாள். வாராளம்மா வரந்தாராளம்மா, அருள் கொடுக்க அருள் கொடுக்க ஓடி வாராளம்மா. எந்தாயே ஈஸ்வரியே ஆதிநாத வந்தவளே அருள் பத்ர காளியம்மா, வீரன் தன்னவளே வீர் கொண்டு வாடியம்மா. முத்தழகி மூகாம்பிகை எந்தாயே ஈஸ்வரியே மயூர பதினிலே மங்காத பேரோழியே அருளொடுக்க வந்தாளம்மா, எங்கள் அல்லதிக்க வந்தாளம்மா, களையெடுத்து வந்தாளம்மா, அவள் ஓடி இங்கே வாராளம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அருள் தரும் பொன்னம் அம்பலம் தன்னில் ஆடும் ஈஸ்வரா, அருள் கொச்சி கடை வளர் பொன்னம் பலவானா வருவாயப்பா வரம் தருவாயப்பா. கற்கோவில் அமர்ந்தவனே கருணைமலை பொழிபவனே அற்புதமாம் கொச்சிக்கடை உகந்து அருள் கொடுப்பவனே. தில்லையிலே ஆடும் சிதம்பரேசா அருள் பொன்னும் பலவாணனாய் வந்த சிவனே அருட்சிவனே ஆதிசிவா ஜோதி சிவாய் ஆனந்தம் தம் தீமையாளும் சிவா. அருளான கோயில் சிக்கடை ஒளி துலங்க ஆனந்தமாய் லிங்க வடிவமைந்து கருணை மழை பொழியும் லிங்கேஸ்வரா அருளீஸ்வரா ஒளீஸ்வரா பொன்னம் பல ஈஸ்வரா. சிவகாமி சர்வேந்தனே சொன்ன சோபேசனே அருளாகி ஒளியாகி ஆனந்த தேனாகி வர வேண்டும், வரம் தர வேண்டும், ஒளி தர வேண்டும் ஈஸ்வரா. நமச்சிவாய நாதனே தில்லை கூத்தனே பொன்னம்பலவாணனே அருள்வாய் வரம் அருள்வாய் அம்மா. சிவகாமி தாயே அம்பலவாணன் தன்னவளே சிவகாமியே அருளான கொச்சிக்கடை நாயகியே வருவாய் அடி வருவாயே. ஆடிரூஞ்சல் ஆடிரூஞ்சல் சிவகாமி தாயவளே ஆடிரூஞ்சல் கொச்சிக்கடை நாயகியே ஆடிரோஞ்சல் ஆதிசிவ சக்தியே ஆடிரூஞ்சல் ஆடி ஊஞ்சல் ஊஞ்சலோ ஊஞ்சல் ஊஞ்சலோ ஊஞ்சல் அன்னை சிவகாமி ஆடும் ஊஞ்சல் பொன்னூஞ்சல் பொன்னூஞ்சல் ஆடி வருவாயம்மா அருளை கொச்சிக்கடை நாயகியே ஆடீரோஞ்சல் அபிராமியாய் ஆடீரூஞ்சல் சிவகாமியே ஆடீரூஞ்சல் அம்பலவாணன் தன்னவளே ஆடீரூஞ்சல் ஆதிபர சக்தியே ஆடிரோஞ்சல் ஆடே ஊஞ்சல்.
கற்கோயில் கணிந்தி கருணை நாயகரியே கருணாம்பிகையே சிவகாமியே ஆடி ஊஞ்சல். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தியோ வரளே தங்கரதம் அசைஞ்சு வர தாயவளும் மாறி வர வாராளே மயூரபதி நாயகியாள் வாராளே ஆடி வாராள் அம்மா நீ ஓடிவாகம்மா ஆனந்தமாய் தேரறி ஆடிவாகம்மா தங்கரதமர்ந்தாட தாயவளும் நனம் ஆடி வர தங்கத்தேரோடுதையா மயூரபதியினிலே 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 தாயே பராசக்தி அரசமர நிழலில் அமர்ந்தருள் புரிகின்ற கண்ணையே என் தாயே நீயே துணை என்று வந்தேனம்மா தஞ்சமன வந்தேன் அஞ்சலென வந்து அருட்காட்சி தந்திடு மயூரபதி தாயே அருள் மயூரபதி தாயே. உன் வேண்டாம் வேதனைகள் எமக்கு வேண்டாம் உன் கருணை போதுமடி ஈஸ்வரியே வருவாய் அருள் தருவாய் ஒளி தருவாய் ஈஸ்வரி சுந்தரி சங்கரி அங்கரி ஆனந்தி ரூபிணி ஆதி பராசக்தியோம். தாயே என்றழைத்து தரிசனம் தந்திடம்மா அம்மா என்றழைத்து அருள் தந்து காத்திடம்மா ஈஸ்வரியே என் தாயே அருள்மயிரபதி நாயகியே தான் தோன்றி வர வேண்டும் தரிசனம் தர வேண்டும் பஞ்சரதமேறி ஆதிசிவனுடனாடி ஆடியே வருவாய் தாடியே வருவாய் தாயே வாகம்மா வரும் தாகம்மா கணக்கண்ணாயிரம் போதாதடி உன் அருட்காட்சி கண்டிட கண்ணாயிரம் போதாதடி இந்தாயே வருவானி அருள் கண்டு எமையாளும் அருள் வைரவதி பத்ரகாளி அம்மா அம்மா அம்மா.
தாயே நீ இருக்க நான் தரித்திரத்தில் வாடலாமோ? அம்மா நீ இருக்க நான் அவலப்பட்டு வாழலாமோ? ஆயே நீ இருக்க வெந்துயரில் வாழலாமோ? ஈஸ்வரியே வந்துவிடு, என் தாயே வந்துவிடு, ஈஸ்வரி ஜெகதாம்பிகா ஓம் சக்தி ஓ ஓம் ஓம் நம சிவாய, அருளோ நம சிவாய, ஒளியோ நம சிவாய, சிவ ஓம் நம சிவாய, ஓமோ நம சிவாய, ஒளியோ நம சிவாய, சிவ ஓம் நம சிவாய, ஓமோ நம சிவாய, ஒளியோ நம சிவாய, சிவ ஓம் நம சிவாய, நம சிவாய நம சிவாய, ஓ நம சிவாய, சிவாய நம ஓ சிவாய நம ஓ சிவ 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 சிவாய நமோ. பஞ்சாட்சரா பஞ்சாட்சரமே நிலை மந்திரம், பாருக்கெல்லாம் ஒளி மந்திரம். பஞ்சாட்சரமே நிறை மந்திரம், பாருக்கெல்லாம் ஒளி மந்திரம். பஞ்சாட்சரம் பஞ்சாட்சரம் நமச்சிவாய நமச்சிவாய பஞ்சாட்சரம். பஞ்சாட்சரம் இருக்க பயம் நமக்கு ஏதையா? அருள் கொடுக்கும் பஞ்சாட்சரம், ஈசன் அருள் செய்த பஞ்சாட்சரம். ஓம் நம சிவாய, சிவாய நமோ, சிவாய நமோ, சிவாய நமோ, சிவ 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 சிவாய நம. ஓம் ஓம் ஓம்.